சாமி, குட் மார்னிங்.
மார்னிங்.
எப்படி இருக்குது கருப்பு கவுனி இட்லி?
சூப்பராக இருக்குது.
ஓகே, அது தக்காளி குழம்பு நல்லா இருக்கா?
ம் எப்படி இருக்குமோன்னு நினச்சேன், ஆனால் சூப்பராக இருக்குது. ம் அது ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி சாப்பிட்றது.
ஓகே ஓகே, நானும் சாப்பிட போகிறேன். ஆமாம், கரெக்ட்.
ம்
நல்லா இருக்குல்ல?
ம் சூப்பராக இருக்கு.
நம்ம ஒயிட் அந்த இட்லிக்கு இதுக்கு ஒரு சின்ன வித்தியாசம், பட் நிஜமாவே நல்லா இருக்குது.
ம்
ட்ரை பண்ணி பாருங்கள். சுகர் பேஷண்ட்ஸ்க்கெலாம் நல்லது இல்லையா?
ஆமாம், செம்மையாக இருக்குது.
ஓகே ஓகே ம் okay okay, bye bye bye.
ம் thank you.
So நானும் வந்து சாப்பிட போகிறேன். கிருஷ்ணா சாப்பிட்டாச்சு. கிருஷ்ணா வந்து இன்னொரு இட்லி வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. ம் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா இருக்கணும், நல்லா சுருன்னு தக்காளி குழம்பு சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி எல்லாம் போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். ம் வேறு மாதிரி வேறு மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Okay, see bye, love you all.